சமுதாய உறவுகள் உங்கள் அத்தனை பேருக்கும் அடியேன் வழக்கறிஞர் திருச்சி சரவணத்தேவர் மழவராயர், கள்ளர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவனர், chola_perarasu katchiயின் தலைவர் பேசுகின்றேன். முக்குலத்தோர் என்றாலே வந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று சமூகத்தையும், இந்த மூன்று பெரும் சமூகத்தையும் இணைக்கின்ற சொல் தான் வந்து முக்குலத்தோர். ஆனால் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களோட குரு பூஜை விழாவில் இது எல்லாரும் பாகுபாடு இன்றி, கள்ளர், மறவர், அகமுடையார், நம்ம முக்குலத்தோர் சமுதாயம் எல்லாருமே பாகுபாடு இன்றி எல்லாருமே சிறப்பாக கலந்துக்கிட்டு சிறப்பாக வந்து அந்த விழாவை வந்து சிறப்பிக்கிறோம். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்டா மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சதய விழாவிற்கு தென் மாவட்டங்களிலிருந்து சமூக தலைவர்கள் யாருமே வர்றது கிடையாது. தேவர் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா அந்த பாகுபாடெல்லாம் இல்லாமல் இங்கே இருந்து எல்லாம் இப்போ டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்டத்திலும் இருந்து ஒரு பாகுபாடு இல்லாமல் நம்ம வந்து அவர் ஐயாவை தெய்வமாக நினச்சி எல்லாரும் வணங்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம். ஆனால் இங்கே கள்ளர் சமுதாயத்துக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ராஜராஜ சோழத்தேவர் சதய விழாவிற்கோ, அது மட்டும் இல்லை சிவகங்கையில் நடக்கக்கூடிய பாகநீர் நாட்டு அம்பலக்காரன் வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுடைய நினைவு நாளுக்கு யாருக்குமே வர்றது கிடையாது. இப்போ சமீபத்தில் ஐயா சின்ன மருது பெரிய மருது குரு பூஜை விழா நடந்துச்சு. வாளுக்குவேலி அம்பலம் சிலைக்கு வந்து மாலை போட போயிருக்கிறோம். சின்ன மருது பெரிய மருது வந்து காப்பாற்றுறதுக்கு வரும்போது வர்ற வழியில தான் வந்து ஆங்கிலேயரோட சூழ்ச்சியால் வந்து வாளுக்குவேலி அம்பலம் ஐயா அவர்கள் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டது வந்து வரலாறு, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அங்கே நடக்கிற விழாவுக்கு அங்கேருந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் கூட 10 கிலோமீட்டர் கூட வராது. அங்கே போகிற யாருமே அந்த வாளுக்குவேலி அம்பலம் சிலைக்கு வந்து யாரும் மரியாதை செலுத்துறதில்ல. அப்போ வந்து வெறும் பேச்சுக்கு மட்டும் வந்து முக்குலத்தோர் முக்குலத்தோர் நம்ம மக்கள் பேசுகிறாங்க பண்ணுறாங்களே தவிர, தலைவர்கள் பேசுகிறாங்களே பண்ணுறாங்களே தவிர, இப்போ தேவர் ஜெயந்தி விழாவுக்கே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நம்ம குறிப்பாக அதாவது ஒரு சில, எல்லாத்தையும் சொல்ல முடியாது, ஒரு சில அமைப்புகள் எல்லாம் பண்ணுற அதில் அந்த ஃப்ளெக்ஸு பேனர்களாக இருக்கட்டும், அந்த விசேஷமாக இருக்கட்டும், முக்குலத்தோர் விழா முப்பெரும் விழான்னு பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கள்ளர் இன தலைவர்கள் யாருமே அதில் போட்டோ போடுறதில்ல. இப்போ ராஜராஜ சோழத்தேவர் போட்டோவும் போடுறதில்ல, வாளுக்குவேலி அம்பலம் போட்டோவும் போடுறதில்ல. ஆனால் ஒரு சில இது மட்டும் தான் பண்ணுறாங்க அந்த மாதிரி. இது வந்து பிரிவினை பேசுகிறேன்னு நம்ம மக்கள் இது நினைக்கக்கூடாது. நாங்கள் இந்த கள்ளர் முன்னேற்ற சங்கம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. ஒரு நாளும் ஒருபோதும் வந்து நாங்கள் இது வரைக்கும் பிரிவினை பேசினதே கிடையாது.
எந்த மேடையிலையும் எங்கேயும் நாங்கள் பிரிவினை பேசினே கிடையாது. அதாவது நானே வந்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துலேருந்து 10 வருஷத்துக்கு மேலே அந்த இயக்கத்தில் நான் பயணம் பண்ணவன். தமிழ்நாடு முழுக்க நான் எல்லா நிகழ்வுகளையும் நான் கலந்துருக்கிறேன். எல்லாமே நான் பண்ணி எல்லா நிகழ்வுகளையும் நானும் கலந்துருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூரில் நேற்று நடந்த சதய விழாவில் பார்த்தீங்கன்னா அண்ணா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள், அப்போ சிற்றரசு அவங்க, அண்ணா சீர்காழி சத்யா மற்றும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தேனியில் வந்து கள்ளர் நாடு அறக்கட்டளை, இப்படி இந்த தஞ்சாவூரில் நடந்த சதய விழாவில் பங்கெடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சார்ந்த அதில் வந்து பங்கெடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நம்ம கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் தான், இயக்கங்கள், கட்சிகள் தான் இதில் கலந்துக்கிட்டது. வேறு வந்து இப்போ தென் மாவட்டங்கள்லேருந்து யாருமே அந்த பக்கம் இருந்துக்கிட்டு வர்றதே கிடையாது. இதை வந்து முக்குலத்தோர்னு வெறும் இணையதளங்களில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில் வீடியோவில் வந்து நம்ம பேசினா பண்ணால் மட்டும் பத்தாது. முக்குலத்தோர்னால் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்குன்னு பண்ணோன்னா அந்த மாதிரி செய்யணும். இதெல்லாம் வந்து நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து சிந்திக்கணும். இது வந்து இப்போ நமக்குன்னு இருக்க வரலாறு வந்து நம்ம இருட்டடிப்பு செய்து மறைக்கப்பட்டு வரலாறு வந்து இன்றைக்கி எப்படி போயிட்டுருக்குன்னு, அதாவது இந்த கள்ளர் சமுதாயத்தோட தலைவர்களோட வரலாறாக இருக்கட்டும், இந்த சமுதாயமாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து வரலாறு மறைக்கப்பட்டு வரலாறு அழிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து இந்த இனமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்மளோட வரலாறை மீட்டெடுக்கணும் தான் நல்லா போராடிட்டு இருக்கோம். நம்மளோட வரலாறை பாதுகாக்கணும். இந்த சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று கிடையாது, கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பல லட்சம் உயிர்களை வந்து தியாகம் செய்த சமுதாயம் இந்த சமுதாயம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வரலாறை இழந்து, ஒரு அடையாளத்தை இழந்து அப்படியெல்லாம் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்க சூழ்நிலை நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சு 78 வருஷம் ஆகுது. இந்த 78 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம் இந்த சமுதாயத்துக்கு தனியாக ஒரு அமைப்போ தனியாக ஒரு கட்சியோ எதுவுமே கிடையாது. அதெல்லாம் மனசில் வச்சு கருத்தில் வச்சுட்டு தான் 5 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளர் முன்னேற்ற சங்கங்கிற அமைப்பை இயக்கத்தை வந்து சங்கத்தை பதிவு பண்ணோம். இன்றைக்கி அதை வந்து அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகணும். இளைஞர்கள் வந்து அரசியல் பழகணும், எல்லாருமே அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுனால இதை வந்து கட்சியை மாற்றிருக்கிறோம். இன்றைக்கி வந்து கட்சியை அறிவிச்சிருக்கிறோம், அதுபடி செயல்பட்டுருக்கோம். ஸோ நம்ம சமுதாய இளைஞர்கள் இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் பிரிவினை தூண்டுற மாதிரிலாம் பேசலை. பிரிவினை நான் தூண்டுற எண்ணம் எனக்கு எப்போவுமே கிடையாது. கள்ளர் மறவர் அகமுடையார் முக்குலத்தோரும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அதே மாதிரி மறவர் சமுதாயமாக இருக்கட்டும், இல்லை அகமுடையார் சமுதாயமாக இருக்கட்டும், அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்களாங்கிறத அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இது வந்து ஒரு வேண்டுகோளாக தான் நான் வைக்கிறேன். நம்ம மற்ற முக்குலத்தோர் சமுதாய அமைப்புகளுக்கு கட்சிகளுக்கு வந்து வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். இப்போ நாங்கள் எப்படி எல்லாத்துலேயும் வந்து எல்லா நிகழ்வும் நான் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சதய விழா நடக்குது. 5 வருஷமாக நாம் விழா எடுக்கிறோம். திருச்சியில் ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து வழிபட்டுட்டு அவருக்கு மாலை போட்டு தான் தஞ்சாவூர் போகிறோம். அப்போ அந்த ஒற்றுமையை அந்த நமக்குள்ளே அந்த பிரிவினர் இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது வந்து மற்ற இரு பிரிவினருமே இதை நினைக்கணும்.
மற்ற இரு பிரிவு நம்ம சமுதாயத்தில் இருக்கிற தலைவர்கள், மற்ற இரு பிரிவினருமே இதை வந்து நம்ம நினச்சி ஒற்றுமையாக நினச்சி இதை செய்யணும், பண்ணணும். இனி வரும் காலங்களில் இது போல் இல்லாமல் நம்ம சமுதாயம் வந்து ஒரு ஒற்றுமையாக நல்லபடியாக இருக்கணும். இளைஞர்கள் வந்து இதெல்லாம் என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்ருக்குங்கிறத எல்லாமே வந்து மனசில் வச்சுக்கணும், கருத்தில் வச்சுக்கணும். ஆட்டு மந்த கூட்டம் போல் வந்து எல்லாரும் செய்கிறோம், நம்மளும் செய்கிறோம், எல்லாரும் பண்ணுறோம், நம்மளும் பண்ணுறோம் இல்லாமல் இன்றைக்கி வந்து இன்னைக்கு இன்னும் சொல்ல போனால் அந்த இனமே கிட்டத்தட்ட நம்ம வரலாறே சுத்தமாக இல்லாமல் அப்படி காலி ஆகிட்டு இருக்கு. வரலாறை மீட்டெடுக்கணும், வரலாறை பாதுகாக்கணும். இளைஞர்கள் வந்து ஏனோ தானோன்னு இல்லாமல் நம்ம முதல்ல இந்த சமுதாயத்தில் பிறந்ததே வந்து பெரிய பார்த்தீங்கன்னா பெரிய புண்ணியம்தான். அப்பேற்பட்ட சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம். அந்த சமுதாயம் நமக்கு என்ன செஞ்சிச்சுன்னு நினைக்காம நம்ம பிறந்த இந்த சமுதாயத்திற்காக நம்ம என்ன செஞ்சோங்கிற எண்ணத்தோட இளைஞர்கள் செயல்படுங்க. சற்று சிந்திச்சு எல்லாம் செயல்படணும். நன்றி, வணக்கம்.